வணக்கம் நண்பர்களே, மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி ஏழு, நேர்மறை எண்ணத்தை விதையுங்கள். நேர்மறை எண்ணம் அப்படி அதுதாங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் மற்றும் அசட். நம்ம வாழ்க்கையே இயக்கிட்டு இருக்கிறது வந்து மனம். அந்த மனம் சரியாக இருந்தால்தான் உடல் சரியாக இருக்கும், ஆரோக்கியம் சரியாக இருக்கும். வாழ்க்கையில் எல்லா விஷயமும் மனதை சுற்றி தாங்க இருக்கு. என்ன அசட் இருந்தாலும் என்ன ஒரு ஹாப்பினஸ் இருந்தாலும் மனம் அந்த ஹாப்பியை அந்த மகிழ்ச்சியை உணர்ந்தா தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், உடலாலும் உள்ளத்தாலும். அப்போ அந்த மகிழ்ச்சிக்கு நம்ம மனசோடு கொஞ்சம் பேசுங்கள்ங்கிற சீரீஸை போயிட்டுருக்கு. அந்த சீரீஸில் நம்ம ஏழாவது பார்த்துட்ருக்கோம். இதில் நேர்மறை எண்ணத்தை எவ்வளவு தூரம் நம்ம விதைக்கிறோமோ அந்த நேர்மறை எண்ணம் தான் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு பிடிப்பை, ஒரு ஹாப்பியை, ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கும். நம்ம என்றைக்குமே பார்த்தோம்னா நெகட்டிவிட்டி தான், நெகட்டிவ் பீப்புள் ஆகட்டும், நெகட்டிவ் மைண்ட் செட்டு தான், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி தான் நம்ம அனுபவிக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுக்கும் வாழ்க்கையின் அத்தனை பிரச்சனைகளுக்கும் இதுதான் காரணம். அப்போ இந்த எதிர்மறை எண்ணத்தை, எதிர்மறை மனிதர்களை நம்ம தவிர்க்கணும் அல்லது நம்ம ஒமிட் பண்ணணும். அப்படி ஒமிட் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பவர் வேணும். அப்படி ஸ்ட்ராங்கான பவர் வேணும்னா மனசோட கொஞ்சம் பேசி நேர்மறை எண்ணத்தை நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் டெய்லியும் விதைச்சிட்டே இருந்தால் தான் அந்த நேர்மறை எண்ணம் தான் எதிர்மறை எண்ணத்தை அளிக்கும். எதிர்மறை கொண்ட மனிதர்களை நம்ம கிட்ட நெருங்க விடாமல் பண்ணும். அப்போ நம்ம டெய்லியுமே காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸில் வந்து நேர்மறை எண்ணத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். அது வந்து ஒரு எனர்ஜெட்டிக், சந்தோஷமான ஒரு பாசிட்டிவ் வே ஆஃப் அப்ரோச்சஸ் தான். அப்போ நம்ம வேலைகளை தொடர்ந்து செய்கிறது, நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது, நம்ம ஹாப்பியாக சந்தோஷமான முன மனநிலையில் வச்சுக்கிறது, நம்ம வந்து பாசிட்டிவான பீப்புளை செலக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்களோட நிறைய சேட் பண்ணுறது. நெகட்டிவிட்டி அல்லது நெகட்டிவ் பீப்புள் எங்கெங்கெல்லாம் நமக்கு சுற்றி இருக்காங்களோ, அது ஒர்க் ஆனாலும் சரி, அது வீடானாலும் சரி, அல்லது நம்ம வீட்டை சுற்றி ஆனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாலும் சரி, கொஞ்சம் நெகட்டிவாகவே பேசுகிறாங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ணுறது மிக மிக முக்கியம். அப்படி அவாய்ட் பண்ணால் தான் நம்ம நேர்மறை எண்ணம் நம்ம ஆழ் மனதுக்கு சே போய் சேரும். அந்த ஆழ்மனதில் எண்ணத்தை நம்ம விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நேர்மறை எண்ணம் வந்து எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். நல் ஓட்டப்பந்தயத்தில் ஓடிட்டே இருக்கிறவங்களாகட்டும், அல்லது வாழ்க்கையில் எதையெல்லாம் சாதிக்கணும்னு ஒரு சாதனை பண்ணக்கூடிய துடிக்கக்கூடிய மனிதர்களாகட்டும், அல்லது பரீட்சைகள் எழுதக்கூடிய மாணவர்களாகட்டும், அந்த பாசிட்டிவிட்டி நேர்மறை எண்ணத்தை நம்ம எவ்வளவு தூரம் உள்ள விதைக்கிறோமோ அதுதான் மரமாக வளர்ந்து விருட்சமாக வளர்ந்து அது ஒரு மிகப்பெரிய பலனை தரக்கூடிய ஒரு பழம் பழங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக இருக்கும். அதுதான் வெற்றி, அதுதான் வாழ்க்கையின் வெற்றி. வாழ்க்கையில் கடைசி நேரம் வரைக்கும் போராடுறாங்கல்ல, அந்த போராடி ஜெயிக்கிறாங்கல்ல, அந்த ஜெயிப்புக்கு பின்னாடி நேர்மறை எண்ணங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கும். நீங்கள் நான் ஜெயிக்க மாட்டேன், நான் வந்து இதுக்கு ஃபிட் இல்லை, நான் வந்து எனக்கு வந்து இதில் வந்து சான்சஸ் குறைவு அப்படின்னு சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் எண்ணத்தை உள்ளே விதைக்கிறீங்க. அந்த நெகட்டிவ் எண்ணம் தான் உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டி இருந்தாலும் அதில் ஜெயிக்க விடாமல் போயிடுது. ஏன்னா அந்த எண்ணம் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு இடத்துல பின்வாங்க வச்சிடும். அப்படி பின் வாங்கக்கூடிய நிலை தான் வந்து உங்களை வெற்றி இல்லாமல் தோல்வியாளனாக மா மாற்றிடும். ஸோ வெற்றி அப்படிங்கிறது உங்களுடைய நீ உடலுக்கு மனதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம், அது நேர்மறை எண்ணம். ஆனால் தோல்வி இருந்தால் கூட அந்த தோல்வியை வெற்றியாக பார்த்து நேர்மறையாக எல்லாத்தையும் அணுகிறது, நேர்மறையான விஷயங்களை உங்கள் மைண்டுக்கு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது. நான் வந்து தோற்றானால் தோற்றுவிட்டாலும் நான் தோற்கவில்லை, நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், இவ்வளவு தூரம் ரீச் ஆகிட்டுருக்கேன், இனியும் ரீச் ஆவேன், என்னுடைய பாசிட்டிவிட்டியை ஃபுல்லாக நான் பார்க்குறேன். ஸோ நான் இந்த நிலையிலேருந்து இந்த இடத்துக்கு ரீச் பண்ணியிருக்கேன், எனக்கு இங்கெல்லாம் சப்போர்ட் இல்லை, இத்தனை சப்போர்ட்டே இல்லாமல் எந்த ஒரு அடிப்படை விஷயங்கள் இல்லாமல் நான் வந்து இந்த அளவுக்கு சாதிச்சிருக்கேன், இனிமேலும் சாதிப்பேன்னு உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். அதுதான் நேர்மறை எண்ணத்தை விதைப்பது. நீங்கள் எந்த விஷயமானாலும் அதை நெகட்டிவாக பார்க்காம பாசிட்டிவாக பார்க்கறது. இப்போ ஒரு குடத்தில் தண்ணி இருக்குது. ஸோ அந்த தண்ணி இருக்கும்போது நேர்மறை ஆளனை கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அந்த குடத்தில் தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ஆனால் எதிர்மறையான எண்ணத்தை கொண்டவங்க என்ன சொல்லுவாங்க? அந்த குடத்தில் தண்ணி கொஞ்சம் காலியாக இருக்குது, குறைந்திருக்கு அப்படின்னு. அப்போ தண்ணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்க்கக்கூடிய விஷயமே நேர்மறையா எதிர்மறையா அப்படின்னு. அப்போ நம்ம ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் நேர்மறை எண்ணமும் இருக்கும், எதிர்மறை எண்ணம் இருக்கும், அல்லது பாசிட்டிவிட்டியும் இருக்கும், நெகட்டிவிட்டியும் இருக்கும். எந்த இடத்துல நெகட்டிவிட்டி அதிகமாகுதோ அங்கே ஃபெயிலியர்ஸ் அதிகமாகுது. எங்கே பாசிட்டிவிட்டி அதிகமாகுதோ அங்கே சக்ஸஸ் அதிகமாகுது. இதுதாங்க லைஃபுடைய டிஃப்ரென்சஸ். அப்போ நாளைக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிக்கும் போது என்ன பண்ணணும்னா ஒரு பாசிட்டிவ் ஃப்ரேம் ஒர்க். இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் இருக்குது, இது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும், இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செய்வேன். காலையில் நான் early morning five o'clock daily எந்திரிப்பேன், என்னோடய ரொட்டீனை செய்வேன், வாக்கிங் போவேன், எக்ஸசைஸு, ஃபிட்னஸ்ஸு, மூச்சு பயிற்சி, யோகா, இதை ரெகுலராக சிஸ்டமேட்டிக்காக பண்ணுவேன். அது வந்து என்னுடைய பூஸ்ட், என்னுடைய துடிப்பு, என்னுடைய ஒரு வேகம், அதை வந்து நான் என்னைக்கு விட மாட்டேன்னு அந்த ரொட்டீனை காலையில் அஞ்சு மணிலிருந்து எந்திரிச்சு வாக்கிங் போய் இந்த வேலையெல்லாம் செய்கிறது ரொட்டீனை ஒரு நேர்மறை எண்ணத்தோடு சொல்லிட்டு ஹாப்பி, எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். எனக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் பாசிட்டிவாக தான் நடக்கும். நான் வந்து எல்லா விஷயத்திலையும் எனக்கு வெற்றி தான் வந்து சேரும். என்னை சுற்றி எல்லாரும் நேர்மறையான மனிதர்கள். இது எல்லாமே ப்ராக்டிக்கலாக பாசிபிளா அப்படின்னா, ப்ராக்டிக்கலாக பாசிபிளா இல்லையான்னு கேட்கறது கிடையாது. பாசிபிள் நினைக்கிறது தாங்க நேர்மறை எண்ணம். அது வந்து சின்ன வயசுலேருந்து அது எண்பது தொண்ணூறு நூறு வயசு ஆகக்கூடிய மனிதர்களாகட்டும், அந்த நேர்மறை எண்ணம் இருந்தால் தாங்க உள் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையே லாங்விட்டி கிடைக்கும். தொண்ணூறு வயசானவர் நான் டெய்லி இந்த வேலையெல்லாம் செய்வேன், எனக்கு அடுத்தது ரொட்டீன் இது, அடுத்தது ரொட்டீன் இது அப்படின்னு நினச்சி நினச்சி எந்திரிச்சு செய்யும்போது தான் அவங்களுடைய வாழ்க்கையின் ஆதாரமும் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய முழு பலனையும் அவங்க அனுபவிப்பாங்க. அதை விட்டுட்டு நான் இந்த வயசாயிட்டு எனக்கு இந்த வியாதி, எனக்கு இப்படி ஆயிடுச்சு நல்லா நினைக்க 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 அவங்களுடைய வாழ்க்கையுடைய லாங்விட்டி, அதாவது அவங்களுடைய வாழும் காலம் குறைந்து கொண்டே வர்றது. நீங்கள் இப்படி நேர்மறையாக சொல்ல சொல்ல வாழும் காலம் அதிகமாகும். ஒரு நோய் வந்துட்டாலோ, ஐயே இது சாதாரணமான விஷயம், இது ஒரு சின்ன விஷயந்தான், இந்த வயசுல இதெல்லாம் சாதாரணம், நம்மளை விட எத்தனை பேர் எத்தனையோ பிரச்சனைகளால் வாழ்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன், எனக்கு கண்ணு தெரியுது, கால் கை கால்கள் நல்லா இருக்குது, எனக்கு வந்து உடல் நன்றாக இருக்குது, என்னால் வந்து எந்த வேலையும் செய்ய முடியும், ஒரு நாளைக்கு வந்து பத்து கிலோமீட்டர் ப பாஞ்சு கிலோமீட்டர் நடக்க முடியும், என்னால் சைக்கிளிங் பண்ண முடியும், இந்த மாதிரி நடக்க முடியும், செய்ய முடியும், பண்ண முடியும், எதுவும் என்னால் முடியும்னு நீங்கள் உங்களுடைய மனதுக்கு சொல்ல சொல்ல, அதுதாங்க மனதோடு கொஞ்சம் பேசுங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல தான் அந்த மனசு கேட்டுட்டு அந்த உடலுக்கு வந்து பாஸ் பண்ணும். அப்படி பாஸ் பண்ணுறதான் வந்து உங்களுடைய ஒரு புது வாழ்க்கை, ஒரு உங்களுடைய வெற்றி பயணமாக அமையும். ஒரு ரீசன்ட் ரிசர்ச்சில் சொல்லியிருக்கிறாங்க, பிரெயின்லேருந்து வந்து வரக்கூடிய சிக்னல்ஸ் ஹார்ட்டுக்கு வருது, ஆனால் ஹார்ட்டிலிருந்து வரக்கூடிய சிக்னல்ஸு பிரெயினுக்கு போகுது. ஆனால் ஹார்ட்லேருந்து போகக்கூடிய சிக்னல்ஸ் தான் அதிகமாக. நம்ம நினைப்போம் பிரெயின் மூலமாக தான் ஹார்ட் இயங்குதுன்னு. ஆனால் ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, இதயத்திலிருந்து வரக்கூடிய அதிகப்படிவா அதிகப்படியான அலைகள், உணர்வு அலைகள் ஹார்ட்டுக்கு போகுது அப்படின்னு. அப்போ இதயம் அப்படிங்கிறது ஒரு விஷயம், அதே நேரத்தில் மூளைங்கிறது இன்னொரு விஷயம். அப்போ இதயத்துக்கும் மூளைக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் பாருங்கள், எவ்வளவு உணர்வு அலைகளை இதயத்துக்கு மூளை எடுத்துட்டு போகுது. அப்போ இந்த இடத்துல நேர்மறை எண்ணம் தான் முக்கியம். நீங்கள் நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் அணுகுனீங்கன்னா, இப்போது ஒரு ரோட்டில் ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை ஆயிடுது, ஒரு ஆக்சிடெண்ட்டு, சில பேர் வந்து ஆக்சிடெண்ட்டில் பெரிய சீரியஸாக இருக்கிறவங்க கூட பொழைச்சிக்கிறாங்க. ஆனால் லைட்டாக பட்டால் கூட சில பேர் வந்து அது வேறு விதமான பிரச்சனையாகி போயிடுறாங்க. இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மறை எண்ணம் தாங்க. நேர்மறை எண்ணம் இருக்கிறவங்க பொழைச்சிக்கிறாங்க. எதிர்மறை எண்ணத்தில் நமக்கு என்ன ஆச்சோ, நம்ம போ ஏதாவது ஆயிடுச்சோன்னு சொல்லி ரொம்ப மனசு இறுக்கத்தோட எதிர்மறையாக நினைக்கக்கூடியவங்க தான் அந்த வாழ்க்கை பயணம் இல்லாமல் போயிடுது. ஆனால் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை பயணம் இனிதாக சந்தோஷமாக போயிட்டே இருக்கு. ஸோ எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும், இக்கட்டான பிரச்சனையாக இருந்தாலும், நேர்மறை எண்ணம் கொண்டவர்கள்னால அந்த வாழ்க்கையை நூறு நூற்றி இருபது வயசு வரைக்கும் கொண்டு போக முடியும். அந்த அளவுக்கு நூறு வயசு வாழ்ந்தவங்களையெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா, அவங்க நேர்மறை எண்ணத்தோடு இருந்தது தான் அவங்க அத்தனை வருஷம் வாழ்கிறதுக்கு காரணமாக ஆக அமையும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் மனித வாழ்க்கை வந்து போராட்டம் நிறைந்தது.
போராட்டம் இல்லைன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த உயிரியும் போராட்டம் இல்லாமல் வாழவே முடியாது. நீங்கள் காட்டுக்குள் இருக்கக்கூடிய விலங்குகளாகட்டும் பறவைகளாகட்டும், இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு நமக்கு ஒன்றுமே கிடைக்காதுன்னு நினச்சதுன்னா அது வாழவே முடியாது. அந்தந்த நேரத்துக்கான சாப்பாட்டை அது வந்து இரையா ஃப்ரையா பிடிச்சி சாப்பிடுது. அதே மாதிரி தான் நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு இதுக்கு கிடைக்கும்னு நினச்சி வாழ்ந்தோம்னா வாழலாம். நமக்கு ஒன்றுமில்லைன்னு நினச்சி வாழ்ந்தோம்னா வாழலாம். நமக்கு வந்து நெகட்டிவான சிந்தனைகளை உள்ள விதைக்க விதைக்க அது வாழ்க்கையை அழித்து விடும். அதனால தான் டெய்லியும் சில டைம் காலையில் எந்திரிச்சு ஒரு தடவை, இன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் போது இன்னைக்கு எல்லாம் நன்றாகவே நடந்தது, நன்றாகவே நேற்று நடந்தது, இன்னைக்கு எல்லாமே நடக்க போகிறது, எல்லாமே நன்றாகவே நடக்கும், என் வாழ்க்கை வந்து மிகப்பெரிய நன்மையை நோக்கி போயிட்டுருக்கு, எந்த விஷயம்னாலும் நான் ஜெயிப்பேன். இது ஓவர் கான்ஃபிடென்ட் இல்லைங்க, உங்கள் ஆள் மனதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பாசிட்டிவ் ட்ரைனிங். நம்ம எத்தனையோ ட்ரைனிங் பார்த்துருப்போம், behaviour based training, psychological training. நீங்கள் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நோய்களுக்கும் நோய் பெறுதில்லை, நோய் வந்து சாதாரணம். அதை வந்து இந்த டாக்டர்ஸும் ஹாஸ்பிட்டல்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்கள்னால தான் அந்த நோய் மிகப்பெரிய விஷயமா அந்த மனிதனுக்கு ஆள் மனதுக்கு போய் சேருது. அப்படி ஆள் மனதுக்கு போய் சேரனால்தான் அவங்களுக்கு வேற பல் அந்த வியாதியை முத்தி மன அழுத்தத்தினால அந்த வியாதியை முத்தி பிரச்சனைகள் ஆகி அவங்க கடைசியில் போயிடுறாங்க. நீங்கள் கிராமத்தில் எழுபத்தஞ்சு எண்பது எண்பது தொண்ணூறு தொண்ணூறு வயசுக்கு மேலே கூட எத்தனையோ பேர் ஹாப்பியாக சந்தோஷமாக நேர்மறை எண்ணத்தோடு இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த தொண்ணூறு வயசுக்கு மேலே இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு காய்ச்சல், ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு கால் பிரச்சனை, ஒரு கை பிரச்சனை, முட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி அவங்களுடைய சில்ட்ரன்ஸ், அதாவது அவங்களுடைய பையனோ பொண்ணோ சிட்டிஸில் இருக்கிறவங்க அந்த கிராமத்துலேருந்து ஆட்கள் ந தொண்ணூறு வயசான ஆட்கள் கூட்டு வந்து அப்பாவோ அம்மாவோ ரிலேட்டிவோ கூட்டு வந்து அந்த பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. அப்போ அது வரைக்கும் நேர்மறையாக ஜாலியாக எந்த ஒரு மனசுக்குள்ள நெகட்டிவ் எண்ணங்களே இல்லாமல் நேர்மறையாக சந்தோஷமாக அந்த கிராமத்தில் இருந்த அவங்க அந்த பெரியவங்க இங்கே நகரத்துக்கு அவங்க மகனோ மகளோ கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி ஒரு விஷயத்துக்காக அட்மிட் பண்ணி, ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் என்வாமெண்ட்டே பல நேரங்களில் ஒரு நெகட்டிவாக பேசி பேசி இந்த கேஸ் சீக்கிரம் போயிடும், இந்த கேஸுக்கு வந்து இந்த டிசீஸ், இது வந்து இவ்வளவு நாளுக்கு வந்து முத்திடும் அல்லது இவ்வளவு நாளைக்கு மேலே தாங்காது, இந்த மருந்தெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சுற்றுப்புறத்தில் பேச பேச மெடிசினல் டேர்ம்ஸை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக சொல்ல சொல்ல அந்த மனசு கேட்டு கேட்டு ஒரு விதமான நெகட்டிவ் எண்ணத்தை வளர்த்து அதே அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் ஆகி அந்த ஹாப்பினஸ் போய் அதே அவங்களுடைய வாழ்க்கையில் மிக பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாகி சில பேர் வந்து அது ஒத்துக்காமல் கூட போனவங்க கூட இருக்காங்க. இதுதாங்க ஒரு negative people, negative mind set, negativity இருக்கக்கூடிய இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள். நான் இது வந்து ஹாஸ்பிட்டல் சொல்லலை, நான் பொதுவான ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்கு சொல்கிறேன். எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸில் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க, பாசிட்டிவிட்டி சொல்லக்கூடிய இடங்களும் இருக்குது. நான் சொல்லக்கூடியது இந்த நெகட்டிவிட்டி நம்மளை சுற்றி இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதே தானுங்க நம்ம நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் நேர்மறையாக சொல்ல சொல்ல தான் அந்த ஆள் மனது அதை கேட்டு வச்சுக்கும். அப்படி ஆள் மனது அந்த நேர்மறை எண்ணத்தை உள்ளே கேட்டு கேட்டு வைக்கும்போது அது உடலுக்கு பாஸ் பண்ணும். அப்படி உடலுக்கு பாஸ் பண்ண பாஸ் பண்ண அது ஒரு ஹாப்பினஸை கொடுத்ததுன்னா அந்த ஹாப்பினஸ் உடல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இல்லாமல் பண்ணிடும். அப்புறம் நேர்மறை எண்ணத்தோட செயல்களில் வெற்றியை உருவாக்கும். நீங்கள் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஜாதகம் ஜோசியம் பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் ஜோசியம் பார்க்கறது சயின்டிஃபிக்காக அது என்னங்கிறது நம்ம அப்புறம் பார்த்துப்போம். ஆனால் வெஸ்டர்ன் வேர்ல்டில் என்ன பண்ணுறாங்கன்னா சைக்காட்டிஸ்ட்டுக்கிட்ட போய் பார்க்குறாங்க ஒரு பிரச்சனைனா. ஆனால் நம்ம ஊரில் கோயில்கள் அதே நேரத்தில் இந்த ஜோசிக்காரரு பார்க்கறதுங்கிறது ஒரு ரெகுலராக மனசு சரியில்லைனாலோ ஒரு பிரச்சனைனாலோ ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம ஜோசிக்கார்ட்ட கொடுத்து பார்க்கறதுங்கிறது ஒரு விதமான கல்ச்சராக நம்ம ஊரில் இருக்குது. இந்த கல்ச்சரில் கல்ச்சருக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னா நேர்மறை எண்ணம் தாங்க இருக்குது. அவங்க சைக்காட்டிஸ்ட் தான், சைக்காட்டிஸ்ட் ட்ரீட்மெண்ட்டு தாங்க அது. என்னன்னா ஜோசிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா நாலு விஷயங்கள் நல்லதாக சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக. என்ன சொல்கிறாங்க, இனிமே நன்றாக நடக்கும், வர்ற தை மாதத்துக்கு மேலே உங்களுக்கு எல்லாம் கூடி வருது, நன்றாக நடக்கும், இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நேர்மறை எண்ணத்தையும் ஒரு கான்ஃபிடென்ட்டையும் ஆள் மனதுக்கு உருவாக்குறது தாங்க.
அந்த ஆழ் மனதுக்கும் உருவாக்குறத இந்த ஜோசியக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு சைக்காட்டிஸ்டாக வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்க தொடர்ந்து சொல்ல சொல்ல இந்த மனசு வந்து ஒரு விதமான ஏற்கும் நிலையை உருவாக்குது, ஒரு சந்தோஷமான நிலையை உருவாக்குது, ஒரு நேர்மறை எண்ணத்தை உருவாக்குது. அப்படி நேர்மறையான எண்ணத்தை உருவாக்கிட்டு அவர் சொல்கிறதையெல்லாம் கேட்டு வந்து பரிகாரம் பண்ணும்போது சில விஷயங்கள் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அப்படி நடக்கும்போது அந்த ஹாப்பினஸ்ஸு அவங்களுக்குள்ள அந்த நேர்மறை எண்ணத்தை உருவாக்குறதுக்கு காரணம் இந்த தை வந்தால் உங்களுக்கு இது நடக்கும், நீங்கள் இங்கே போயிட்டு வாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இதை செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற நேர்மறை எண்ணத்தை உங்கள் உடல்லையும் உங்கள் மனசில் மதி அதிகமாக பதிய வைக்கிறாங்க. அப்படி மனசில் அதிகமாக பதிய வைக்க வைக்க நீங்கள் என்னவா ஃபீல் பண்ணுறீங்க, நேர்மறையாக ஃபீல் பண்ணுறீங்க. அப்படி நேர்மறையாக ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண விஷயங்கள் நன்மையாகவே நடக்குது. அது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு விதமான சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட், எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் செயல்கள். நம்ம நேர்மறையாக நினைக்க நினைக்க தான் நம்மளை சுற்றியும் எண்ணங் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லவையாகவே நேர்மறையாக நடக்கும். நெகட்டிவாக நினைக்கும் போது தான் அது நெகட்டிவிட்டியாக மாறு மாறுது. ஸோ நம்ம மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்ல, காலையிலிருந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எல்லாமே இதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்தை கூட அப்ரிசியேட் பண்ணுங்க. உங்கள் மைண்டை இன்னைக்கு இதெல்லாம் செஞ்சப்பா, நீங்கள் ஒன்றுமே பண்ணலினாலும் சின்ன சின்ன விஷயத்தை கூட ஒரு விதமான ஹாப்பினஸ்க்கு கொண்டு வந்துட்டு அப்புறம் வந்து தூங்க போங்க. நைட்டு வந்து ஒரு நேர்மறையான நேர்மறையான எண்ணத்தை விதைச்சிட்டு புத்தகத்தை படிங்க, இல்லை மைல்டு மியூசிக்கை கேட்டுட்டு இன்னைக்கு இதெல்லாம் செஞ்சேன்ப்பா, இதெல்லாம் எனக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுத்துச்சு, இது எல்லாம் வந்து எனக்கு திருப்தி கொடுத்துச்சு, இன்னைக்கு காலையிலேருந்து ரொட்டீனாக இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணேன், நான் இதெல்லாம் பிளானிங்காக கரெக்டாக முடிச்சுது, இதெல்லாம் நாளைக்கு முடிச்சிடும், எனக்கு வந்து ஃபுல் எனர்ஜரைஸ்டாக ஹாப்பியாக ஒரு ஃபீல் பண்ணேன், நான் இவங்களையெல்லாம் மீட் பண்ணேன், இதையெல்லாம் பேசினேன், இதையெல்லாம் சின்ன சின்ன விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு உங்கள் மைண்டுக்கு ஆள் மனதுக்கு சொல்லுங்கள். நீங்கள் நல்ல ஒரு ஃபுட்டும் நல்ல ஒரு தூக்கமும் நேர்மறையான எண்ணமும் நேர்மறையான விஷயங்களை உங்களுக்குள்ளே விதைக்க விதைக்கத்தான் நேர்மறை எண்ணம் செயல்களாக மாறும். உங்களை சுற்றி எங்கெல்லாம் எதிர்மறை எண்ணம், எதிர்மறை பீப்புள், அதாவது நெகட்டிவ், அதிகமாக நெகட்டிவாகவே உங்களை தாழ்வாக பேசுறது, நெகட்டிவாக பேசுறது, உங்களை சீட், உங்களை வந்து ஒரு விதமான இன்சல்ட் பண்ணி பேசுறது, இந்த மாதிரி மனிதர்களை நீங்கள் இக்னோர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரிப்ளையும் பண்ண வேண்டாம், அவங்கள அவாய்ட் பண்ணிடுங்க. பேசுறதை கூட அவாய்ட் பண்ணால் கூட ஓகே. யாரெல்லாம் உங்களை உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுக்கலையோ, உங்களுக்கு வந்து தேவையான ஒரு நேர்மறையான விஷயங்களை சொல்லலையோ அவங்கள கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது கூட தப்பில்லை. எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த குறைகள் கூட உங்கள் உடலுக்குள்ள மைண்டில் ஒரு வூண்டாக மாறிடும். அந்த மைண்டு வூண்டாக மாற மாறத்தான் நமக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி உருவாக காரணமாகுது. அதனால் யாரெல்லாம் அதிகமாக உங்கள் குறைகளை சொல்லிகிட்டே இருக்கிறாங்களோ, அதாவது வந்து விமர்சனங்கிறது வேற, குறைங்கிறது வேற. பர்பஸ்ஃபுல்லாக குறை கண்டுபிடிக்கிறவங்க கண்டுபிடிச்சி அவங்கள விளக்கிடுங்க. அப்புறம் எல்லாமே ஒரு ஹாப்பி என்வாயன்மெண்ட்டை, நேர்மறை எண்ணத்தை வச்சுக்கிட்டு அடிக்கடி என்னால் முடியும், எந்த வயசானாலும் என்னால் செய்யும், என்னால் நடக்க முடியும். ஒரு இடத்துல உங்களால் நடக்க முடியாதுன்னு சொன்னால் இல்லை நான் நடப்பேன்னு நடங்க. உன்னால் ட்ரைவ் பண்ண முடியாதுன்னு சொன்னால் இல்லை நான் ட்ரைவ் பண்ணியே ஆவேன்னு அடம்பிடிச்சு செய்யுங்க. உங்களால் உட்கார்ந்து எந்திரிக்க முடியாதுன்னு ரொம்ப ஏஜ்டு பீப்புளை சொன்னால் இல்லை நான் எந்திரிப்பேன், எனக்கு ஹெல்ப் வேண்டான்னு சொல்லி பழகுங்க. ஸோ இது எல்லாம் ஒரு நேர்மறை எண்ணத்தை உங்கள் ஆள் மனதுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி ஒரு ஒரு எந்த ஒரு பிரச்சனையானாலும் அல்லது உடல் உபாதைகளானாலும் வேறு என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை வந்து நீங்களே மேனேஜ் பண்ணி செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை உங்களுக்கு கொடுங்க. அதாவது நம்ம வந்து நேர்மறை அண்ண எண்ணம் மட்டுமில்லை, ஒரு தன்னம்பிக்கையை உங்களுடைய மனதுக்கு, ஆள் மனதுக்கு பாஸ் பண்ணணும். நீங்கள் தன்னம்பிக்கையாக பண்ண பண்ணக்கூடியது தான் வந்து நேர்மறை எண்ணமாக உங்களுடைய மைண்டில் ஸ்டோர் ஆகும். எது முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை செஞ்சு காமிங்க. எது உங்களால் வந்து இப்போ ஒரு வெயிட்டை தூக்க முடியாதுன்னா அது சரியான வெயிட்டாக இருந்து தூக்கக்கூடியதாக இருந்தால் தூக்கி காமிங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜேர்னியை இந்த இடங்களுக்கெல்லாம் போக முடியாதுன்னு சொன்னால் போய்த்தான் ஆவேன்னு சொல்லி போங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆழ் மனதுக்கு நம்ம சொல்லக்கூடிய நேர்மறையான விஷயங்கள். இதை நீங்கள் அடிக்கடி சொல்லி அப்ரிசியேட் பண்ணணும். யாரெல்லாம் எதெல்லாம் உங்களால் முடியாதுன்னு சொன்னால் ஏன் முடியாதுன்னு சொல்லி நீங்கள் அதுக்கு ஃபைட் பண்ணி மனசுக்குள்ளேயே முடிச்சு காமிங்க. நீங்கள் வாயால் பேசாத பேசாமல் செயலால் செய்து காமிங்க. இதுதாங்க வாழ்க்கை. மனதோடு பேசுங்கள் அப்படின்னா மனதோடு உங்களுடைய நேர்மறை எண்ணத்தை பேசுங்கள். நேர்மறை எண்ணம், நான் வந்து இந்த வயசுலேருந்து இது வரைக்கும் படிச்சிருக்கேன்ப்பா, இந்த படிப்பே வந்து எனக்கு ஒரு அசட்பா, அது ஒரு நேர்மறை எண்ணம். இந்த வயசுலேருந்து இது வரைக்கும் வந்து எனக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை ஓடிட்டுருக்குது, இதுவே ஒரு நேர்மறை எண்ணம். நான் வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறத வச்சு வாழ்கிறேன்ப்பா, அதுவே ஒரு நேர்மறை எண்ணம். நான் வேறு எந்த பிரச்சனையிலையும் எனக்கு இல்லை, என் வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறதே நேர்மறை எண்ணம். என்னுடைய வாழ்க்கையில் நான் இனிமே வந்து எந்த விஷயத்தையும் என்னால் சாதிக்க முடியும், எந்த ஃபீல்டில் நான் உள்ளே போனாலும் என்னால் சக்ஸஸோடு வர முடியும் நினைங்க. அது எந்த வயசானாலும் அது நேர்மறை எண்ணம்.
என்னுடைய ஆரோக்கியம் நூறு பர்சன்ட் பக்காவாக இருக்குது, எனக்கு உடலில் எந்த பிரச்சனையும் இல்லை, அது ஒரு நேர்மறை எண்ணம். என்னால் வந்து எத்தனை தூரம் வேணாலும் நடக்க முடியும், அது ஒரு நேர்மறை எண்ணம். என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை சந்தோஷமாக வைத்து கொள்ள முடியும், அது நேர்மறை எண்ணம். என்னை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு நேரமாவது கொஞ்சம் தண்ணி ஊற்ற முடியும், அது ஒரு நேர்மறையான எண்ணம் அந்த மரங்களுக்கு. ஸோ இது எல்லா நேர்மறை எண்ணங்களை விதைக்க விதைக்க விதைக்க, இதை பார்க்கறதுக்கு நம்ம ஏதோ ஜோக்கு மாதிரி நினைக்கலாம், அதெல்லாம் ஜோக்கு கிடையாதுங்க. இது நான் சீரியஸாக என்ன சொல்கிறேன்னா, நம்ம மனதுக்கு ஊட்டக்கூடிய நேர்மறை எண்ணம் பல நேரங்களில் செயல் வடிவமாக மாறி எத்தனையோ விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்திருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா விஐபிஸையும் எப்படி வந்து விஐபி ஆனாங்க? அந்த நேர்மறை எண்ணத்தை ஊட்டி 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 தான் அவங்க ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு சொல்லி அப்துல் கலாம், டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் வந்து ராமேஸ்வரத்தில் ஆரம்ப காலத்தில் பேப்பர் போட்டுட்டு இருந்திருக்கார் வீடு வீடுக்கு. ரயில்வே ஸ்டேஷனில் காலையில் நாலு மணிக்கு நியூஸ் பேப்பர்ஸ் எடுத்து அதை வீடு வீடுக்கு போட்டு அந்த நிலையில் இருந்த ஒரு அற்புத மனிதர் நம்மளுடைய இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக மாறி எத்தனையோ மனித உள்ளங்களின் உள் உள்ளங்களில் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காரு. அவங்க மனதில் வந்து ஆறா அவங்களுடைய மனதை அவ்வளவு தூரம் வசீகரிச்சுட்டு போயிருக்கார். ஸோ அப்பேற்பட்ட மனிதர் தன்னுடைய பாசிட்டிவிட்டிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னு உலகம் பூரா சொல்லிட்டு போயிருக்கார். அதாவது எவ்வளவு தூரம் நேர்மறையாக நினைக்க நினைக்க எவ்வளவு பெரிய உயரத்தை நம்ம அடைய முடியுங்கிறது அவர் ஒரு எக்ஸாம்பிள். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு ஃபேமிலியில் பிறந்து, அந்த ஃபேமிலி எது ஒரு இந்திய நாட்டின் ஒரு கோட்டில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துலேருந்து இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லியில் போய் ஒரு இந்திய ஜனாதிபதியாக, அதுவும் மறக்க முடியாத ஒரு ஞாபகத்துக்குரிய ஜனாதிபதியாக இருந்து போட்டு போயிருக்கார். அப்படி போனதுக்கு காரணம் அந்த நேர்மறை எண்ணத்தை அவர் மனசுக்குள்ளே விதைச்சு விதைச்சு அவ்வளோ பெரிய பதவியை அவர் அடைந்தார். இதுதாங்க வாழ்க்கை. நம்ம நேர்மறை எண்ணத்தை விதைக்க விதைக்க நம்ம வாழ்க்கை ஜெயிக்கும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்போம், நம்மளை சுற்றி வெற்றியே உருவாகும். இதுதாங்க மனதோடு கொஞ்சம் பேசுங்கள், நேர்மறை எண்ணத்தை விதையுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். இத்துடன் மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி ஏழு முடிந்ததுங்க. நம்ம மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி எட்டில் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.